மோடி அரசை கண்டித்தும் அரசியல் அமைப்பு சட்டத்தை சிதைத்து முஸ்லிம் மக்களினுடைய சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய வக்பு வாரிய திருத்த சட்டத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாடெங்கும் தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்த ஏரியா குழுவினுடைய செயலாளர் அன்பு தோழர் டி.கே. சீனிவாசன் அவர்களை, இங்கே முன்னதாக கோரிக்கைகளை விளக்கி உரையாற்றி இருக்கக்கூடிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேனி மாவட்ட குழு செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு தோழர் எம். ராமச்சந்திரன் அவர்களை, மூத்த தோழர்கள் டி. வெங்கடேசன் அவர்களை, ஜி.எம். நாகராஜன் அவர்களை, அருமை தோழர்கள் எஸ். லட்சுமணன் அவர்களை, எஸ்.எம். இப்ராஹிம் அவர்களை, இங்கே கோரிக்கைகளை விளக்கியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டத்தோடு இணைந்தும்
எடுத்தீங்கன்னா கிளார் அடிக்கும். பெருசாச்சும் எடுங்க. அப்படி எடுங்க.
இந்த போராட்டத்தில் பங்கெடுத்து வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய உத்தமபாளையம் பேரூராட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு எஸ்.எம்.எஸ். முகமது அப்துல் காசிம் அவர்களை, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய வட்டார தலைவர் அன்பு சகோதரர் திரு சத்தியமூர்த்தி அவர்களை, உரையாற்றிய வாழ்த்துரை வழங்கிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு தோழர் வி. பாண்டி அவர்களை, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய கோட்டைமேடு மற்றும் மதினா பள்ளியினுடைய ஜமாத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் திரு எம். பெரோஸ்கான் அவர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட பொருளாளர் திரு எஸ். பெர்க்மான்ஸ் அவர்களை, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் திரு ஹச். அப்பாஸ் மந்திரி அவர்களை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அமைப்பிலிருந்து உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் திரு என்.எஸ். பிசி என்ற வி. முகமது அவர்களை, நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உத்தமபாளையத்தினுடைய சமூக செயல்பாட்டாளர் அன்பு சகோதரர் திரு ஆர். நைனார் முகமது அவர்களை மற்றும் நம்முடைய பிடிஆர் காலனி பள்ளிவாசல் ஜமாத் கமிட்டியினுடைய தலைவர்கள் ஹாஜி எம். கவுஸ் முஹைதீன் அவர்களை, தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு என்.எஸ். மணிவண்ணன் அவர்களை, காயிதே மில்லத் கல்லூரியினுடைய மேனாள் முதல்வர் பேராசிரியர் நூர் முகமது ஷெரீப் அவர்களை, நகர்நல சங்கத்தினுடைய செயலாளர் திரு டி. ஜெயச்சந்திரன் என்ற கண்ணன் அவர்களை, கட்சியினுடைய ஏரியா குழு தோழர்களை, கிளை கமிட்டியினுடைய அன்பு செயலாளர் தோழர்களை, மாவட்ட செயற்குழு, மாவட்ட குழு மற்றும் நன்றியுரை சொல்லக்கூடிய அன்பு தோழர் பி. ஜோசப் அவர்கள் உள்ளிட்டு பெருந்திரளாக வருகை அருமை தோழர்களே, நண்பர்களே, சகோதரிகளே, நமது பாளையத்தினுடைய பல்வேறு அரசியல் அமைப்புகளில் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களே, பொதுமக்களே, வர்த்தகர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய போராட்ட குழுவின் சார்பாகவும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாகவும் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த தர்ணா போராட்டம் ஒரு மிகச்சிறந்த வெற்றியை அடைந்திருக்கிறது என்ற முறையிலே இங்கு இருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்றைய தினம் இருந்த இந்த திருத்த சட்டம் என்பது இன்றைக்கு நிலைமை என்பது மாறியிருக்கிறது. பாஜகவினுடைய பகலிலும் இரவிலும் காணக்கூடிய பல கனவுகளை இன்றைக்கு இந்திய நாட்டு மக்கள் உடைத்தெறிந்து கொண்டே இருக்கிறார்கள். அதில் ஒரு பகுதியாக உச்சநீதிமன்றமே உடைத்தெறிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி என்று நாம் பார்க்கின்றோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 24வது அகில இந்திய மாநாடு மதுரையில் 2ஆம் தேதி துவங்கி 6ஆம் தேதி நிறைவுற்றது. ஒரு 5 லட்சம் பொதுமக்கள், கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தினுடைய தோழர்கள், தலைவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்தும் வந்து கலந்து கொண்டார்கள். தோழர் பினராயி விஜயன் அவர்கள் பேசிய பொழுதும் அங்கே மாநாட்டு அரங்கத்தில் இயற்றப்பட்ட தீர்மானங்களில் முதல் தீர்மானமாக இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்பதை வலியுறுத்திய தீர்மானத்தை நிறைவேற்றினோம் என்பதை இன்றைக்கு நான் பொதுமக்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல பத்திரிகைகளிலும் அது வந்தது. ஆகவே இப்படிப்பட்ட இந்த நிலைகளுக்கு மத்தியிலே தான் உச்ச நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்குகள் பல்வேறு அரசியல் அமைப்புகள், குறிப்பாக இந்தியா கூட்டமைப்பினுடைய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து நேற்றைய தினம் இணைந்து கொண்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னும் இருக்கக்கூடிய பல்வேறு முஸ்லீம் அமைப்புகள், பல ஜனநாயக அமைப்புகள், மதச்சார்பற்ற அமைப்புகள், இப்படி பலரும் உச்சநீதிமன்றத்திற்கு சென்று இந்த சட்டம் உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே தொடுத்த அந்த வழக்கின் மீது ஏற்கனவே நம்முடைய அன்பு தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். நம்முடைய நீதிபதிகள் திரு சஞ்சீவ் கண்ணா அவர்கள், சஞ்சீவ் குமார் அவர்கள், திரு அவர் பேர் என்ன, விஸ்வநாதன் அவர்கள் மூவரும் மிக அற்புதமான தலையீட்டை செய்திருக்கிறார்கள். இந்த மூவரும் தான் இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய அனைத்து மதங்களிலும் இருக்கக்கூடிய மக்களினுடைய மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக இன்றைக்கு இந்த மூன்று நீதிபதிகளும் இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். உண்மையிலேயே கடவுளை எந்த மதத்தில் இருப்பவர்களும் பார்த்தார்களா என்பது தெரியவில்லை.
ஆனால் இப்பொழுது உச்சநீதிமன்றத்தில் உண்மையின் பக்கமாக, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் பக்கமாக நிற்கக்கூடிய இந்த நீதிபதிகளை கடவுளாக பார்க்கக்கூடிய மக்களும் இவர்கள் நீதியை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு நம் போன்ற மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகள் இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. ஆகவேதான் நேற்றைய தினம் அவர்களினுடைய கேள்விகளும் இன்றைக்கு இடைக்கால தடையை மிக துணிச்சலாக உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது என்பதே நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை வழங்குகிறது. ஏனென்று சொன்னால் இப்படி ஒரு சட்ட திருத்த மசோதா என்பது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதன் மீது எதிர்கட்சிகள் எல்லாம் பேசினாங்க. திரும்ப அது இந்திய நாட்டினுடைய அந்த நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது. அதில் பெரும்பான்மை பாஜகவினர் கேள்வி கேட்கிற மாதிரி கேட்டு ஜனநாயகபூர்வமாக நடந்து கொள்கிறோம் அப்படின்னு ஒரு பெரிய டிராமாவை நடத்தி கடைசியா இந்த சட்டம் மிக நல்ல மசோதா என்று எங்களுடைய குழு முடிவு செய்து கொண்டு போய் கொடுத்துட்டாங்க பாஜக அரசுகிட்ட. ஆகவே பாஜக அரசாங்கம் 2ஆம் தேதி, இந்த ஏப்ரல் 2ஆம் தேதி, ஏப்ரல் 1ஆம் தேதி முட்டாள்களின் தினம், 2ஆம் தேதி நள்ளிரவு 2 மணி வரைக்கும் வாத பிரதிவாதங்கள் எல்லாம் நடத்தி இந்த மசோதாவை அவசர அவசரமாக 2 மணிக்கு, இரவு 2 மணிக்கு அதை சட்டமாக்குகிறார்கள். அதே போன்று 3ஆம் தேதி மாநிலங்களவை சட்டமாகிறது. 5ஆம் தேதியே குடியரசுத் தலைவர் அவர்கள் அவசர அவசரமாக கையெழுத்திடுகிறார். அது அமலுக்கு வந்துவிட்டது என்று அறிவிக்கப்படுகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் உடனடியாக இந்தியா கூட்டமைப்பினுடைய மதச்சார்பற்ற ஜனநாயக அரசியல் கட்சிகள் நம்பிக்கையை இழக்கவில்லை. நாடாளுமன்றத்தில் வெறும் 56 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் இந்த சட்டம் என்பது பாஸாயிருக்கு. ஆகவே சரிசமமான இழுபறி, இந்த மசோதாவை தோற்கடிப்போம் என்று மதச்சார்பற்ற ஜனநாயக சக்திகளும் இதை எப்படியாவது பாசிச வளையத்திற்குள் கொண்டு செல்வோம் என்று பாஜக சக்திகளும் ஒரு மிகப்பெரிய ஒரு இழுவையை, ஒரு பெரிய போரை அங்கே நிகழ்த்தினார்கள். குறைந்த எண்ணிக்கையில் இந்த மசோதா சட்டமாகி அதனுடைய எதிர்ப்பு என்பது ஒரு 56 வாக்குகள் அப்படிங்கிற அந்த குறைந்த எண்ணிக்கையில் இருந்தாலும் நாம் யாரும் அதற்காக சோர்வடைந்து விடவில்லை. உடனடியாக நீதிமன்றத்தை நம்ம நாடினோம். அந்த நீதிமன்றமும் நம்பிக்கையோடு பல கேள்விகளை, யதார்த்தமான உண்மைகளை இந்த சட்ட திருத்தத்தில் என்னென்ன அரசு செய்திருக்கிறதோ அதனுடைய நுட்பமான தந்திரங்களை, சூழ்ச்சிகளை புரிந்து கொண்டுதான் நீதிபதிகள் தலையிட்டிருக்கிறார்கள். ஆகவே ஒன்றிய பாஜக அரசு உடனடியாக பழைய நிலையே தொடர வேண்டும். அப்படியானால் இந்த புதிய போர்டு, நான் சட்டத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அடிப்படையில உடனடியாக உறுப்பினர்களை நியமனம் செய்யக்கூடாது, உடனடியாக சொத்துக்களின் மீது அளவீடு செய்து அதெல்லாம் பத்திரங்கள் இருக்கிறதா அல்லது பத்திரமாக இருக்கிறதா என்ற ஆய்வுகளிலே ஈடுபடக்கூடாது, ஏற்கனவே இருக்கிற நிலை தொடரட்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருப்பது என்பது பாஜகவிற்கு விழுந்த பலத்த அடி என்பதை நாம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்வோம். ஆகவேதான் இது இன்றைக்கு நீங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் இன்னும் சில தினங்களுக்கு முன்னால் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் பல்லாயிரக்கணக்கில் தமிழ்நாடு முழுவதும் இந்திய நாடு முழுவதும் அவர்கள் போராடி கொண்டே இருக்கிறார்கள். இதில் பாஜகவினுடைய மிகப்பெரிய விருப்பம் எது என்று சொன்னால் இஸ்லாமிய மக்களை தனிமைப்படுத்த வேண்டும். அதுதான் அவங்க இந்த சட்டத்தினுடைய சூழ்ச்சியில வச்சிருக்காங்க. ஆகவே அவர்களுக்கு கோபம் வர வேண்டும், அவர்களுக்கு ஆவேசம் வர வேண்டும், அவர்கள் ஒன்று சேர்ந்து வெளியில் நிற்க வேண்டும். அதை பார்த்து இவர்களெல்லாம் இஸ்லாமியர்கள், முஸ்லிம் மக்கள், இவர்கள் சொத்துக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் நான் யாரு இவங்க யாரு அப்படின்னா நம்ம இந்துக்கள் என்று ஒரு சாதாரண எளிய மனிதர்கள் மக்கள் மத்தியில் இந்த பிரிவினையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தில் உள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூழ்ச்சியினுடைய நாடகம். ஆகவே இதை அரங்கேற்றுவதற்காக முயற்சி செய்வதை புரிந்து கொண்டுதான் இஸ்லாமிய அமைப்புகள் நீதிமன்ற படிக்கட்டில் கால் வைப்பதற்கு முன்பாகவே இந்தியா கூட்டமைப்பினுடைய மதச்சார்பற்ற அரசியல் கட்சிகள் அங்கே நீதிமன்றத்தை நோக்கி நாம் போய்விட்டோம். அது மட்டுமல்ல, நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள் நடத்திய ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலும் மதச்சார்பற்ற ஜனநாயக கட்சிகள், இந்தியா கூட்டமைப்பு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட நம்முடைய காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளினுடைய உறுப்பினர்களோ தலைவர்களோ யார் இருக்கிறார்களோ அவர்களையும் அவர்கள் அழைத்து அந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஜனநாயக கூட்டு என்பது, இந்த ஜனநாயக கூட்டு அமைப்புக்குள் நாம் அனைவரும் ஒன்றுபட்டுதான் இந்த சட்டத்தை, இந்த திருத்த சட்டத்தை நாம் எதிர்க்கிறோம். ஆகவே இஸ்லாமிய மக்கள் மட்டும் எதிர்க்கவில்லை நண்பர்களே, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய கோடான கோடி பல்வேறு மதங்களிலும் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் ஒன்றுபட்டு நடத்தக்கூடிய போராட்டமாக இது இருக்கிறது. இந்த போராட்டம் நிச்சயம் வெல்லும் வெல்லும் என்ற அடிப்படையிலே தான் உங்கள் அனைவருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரியப்படுத்தினேன் தோழர்களே. இரண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நம்முடைய இந்திய நாட்டில் பல்வேறு மதங்கள் இருக்கிறது, பல்வேறு மதங்கள் இருக்கிறது. ஒவ்வொருவரும் எந்தெந்த மதத்தில் இருப்பது, எந்த கடவுளை வழிபடுவது, அல்லது பிரச்சாரத்தை மேற்கொள்வது, அல்லது அந்த மதத்தில் அன்னதானம் வழங்கணுமா, குத்துவிளக்கு பூஜை நடத்தணுமா, 5 நேரம் தொழுகை நடத்தணுமா, ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனை செய்யணுமா, இதெல்லாம் அந்த மதங்களினுடைய அடிப்படை உரிமை.
நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை இப்போதுதான் நம்ம கொண்டாடினோம். மிக அற்புதமாக நீங்க மதங்களில் அங்கு மத நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய மக்களில் அவர்களினுடைய உரிமையில் யாரும் தலையிடக்கூடாது. அது மத உரிமை. மக்களினுடைய மனதில் அவருடைய சிந்தனை, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதத்தினுடைய உரிமை, வேறு யாரும் தலையிடக்கூடாது என்று அது வலியுறுத்துகிறது. அப்ப இன்னொரு பக்கத்துல அரசாங்கம் என்ன, அது அந்த அரசியல் அமைப்பு சட்டம் சொல்கிறது. அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா, அங்க போய் குத்துவிளக்கு பூஜையில கலந்துக்கூடாது. அங்க போய் அரசாங்கம் அந்த மதத்தினுடைய நடவடிக்கைகளுக்குள் தலையிடக்கூடாது. இதுதான் இந்திய நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது. மதம், கடவுள், இறை உணர்வு இது தனி. அரசாங்கம் என்பது அந்த வழிபாட்டுக்குள், அந்த நடவடிக்கைகளுக்குள் உள்ளே போகக்கூடாது. மதம் சார்ந்த நடவடிக்கைகளுக்குள்.